ஹலோ வியூயர்ஸ், ரீசன்ட் டேஸ்ல tungsten பத்தி யாரும் கேள்விப்படாம இருக்க மாட்டீங்க. madurai அரிட்டாப்பட்டின்ற கிராமத்துல tungsten சுரங்கம் வரக்கூடாதுன்னு madurai வாழ் மக்கள் இன்னும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி tungsten சுரங்கம் அமைச்சா என்னென்ன பாதிப்பெல்லாம் வரும், டங்ஸ்டன்னா என்ன, மத்திய அரசு ஏன் மதுரையை செலக்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ்க்கு சொல்யூஷன் இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். டங்ஸ்டன்ன்றது ஒரு அரிய வகை உலோகம். அது அவ்வளோ ஈஸியா கிடைக்கக்கூடியது இல்ல. அயன் தான் இருக்கலே ஸ்ட்ராங்கான மெட்டல் நினைச்சிட்டு இருக்கீங்களா? அது தப்பு. அயன் விட 3 மடங்கு அதிகமான டென்சிட்டி உடைய மெட்டல். டங்ஸ்டனோட அழுத்தம் அதிகமா இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹார்டான மெட்டல். tungsten கிரே கலர்ல இருக்கும். வோல்ஃப்ரம் தான் இதோட பீரியாடிக் நேம். இந்த டங்ஸ்டனை எங்கெல்லாம் யூஸ் பண்றாங்கன்னு பாப்போமா? Aerospace, medical, defence and automobile இந்த மாதிரி பல விதமான ஃபீல்ட்ல tungsten யூஸ் பண்றாங்க. இந்த குண்டு பல்புக்கு நடுவுல ஒரு நூல் இலையில ஒரு கம்பி மாதிரி இருக்கும்ல, அதான் tungsten. இது மாதிரி நிறைய எலக்ட்ரிக் பல்ப்ஸ் அண்ட் லைட்ஸ் செய்யறதுக்கு யூஸ் பண்றாங்க. இது ஏன் லைட்ஸ் அண்ட் பல்ப்ஸ்ல யூஸ் பண்றாங்கன்னா நல்லா ஹீட்டை தாங்கக்கூடியது. ஸோ ஹீட்டை தாங்குற அளவுக்கு நமக்கு மெட்டல் வேணும்னா அதுக்கு tungsten தான் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து துப்பாக்கி தோட்டாக்கள் செய்யறதுக்கு tungsten யூஸ் பண்ணுவாங்க. நம்ம எதிரி நாட்டு தீவிரவாதிகள் அவங்க நல்ல ஸ்ட்ராங்கான கவசம் போட்டிருந்தாங்கன்னா அதை உடைச்சு தொலைச்சு உள்ள போய் அவங்கள கொல்றதுக்கு டங்ஸ்டன்னால செஞ்ச துப்பாக்கி தோட்டாக்கள் தான் தேவைப்படுது. இந்த ஸ்ட்ராங்கான மெட்டல் எப்பேற்பட்ட கவசம் போட்டிருந்தாலும் அதை உடைச்சு உள்ள போயிடும். அது மட்டும் இல்லாம ஆட்டம் பாம் செய்யறதுக்கும் இதை யூஸ் பண்றாங்க. tungsten யூஸ் பண்ண ஆட்டம் பாம் ரொம்ப ஆபத்தானது கூட. இது மாதிரி டிஃபென்ஸ் ஃபீல்ட்ல நிறைய இடத்துல யூஸ் பண்றாங்க. அடுத்து நீங்க லேப்டாப்ல ஓபன் பண்ணி பார்த்தா தெரியும், நிறைய செமிகண்டக்டர்ஸ் இருக்கும். அந்த செமிகண்டக்டர்ஸ் செய்யறதுக்கும் இந்த tungsten யூஸ் ஆகுது. இந்த செமிகண்டக்டர்ஸ்னால தான் நம்ம இப்ப நிறைய லேப்டாப், சிஸ்டம், டேப்ஸ், போன்ஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். மெடிக்கல் ஃபீல்ட்னு போயிட்டீங்கன்னா டாக்டர்ஸ் யூஸ் பண்ற ஷார்ப்பான சிசர்ஸ், பிளேட்ஸ், அடுத்து எக்ஸ்ரே, சிடி ஸ்கேன் இந்த மாதிரி ஸ்கேன்ஸ் எடுக்கிற கூட tungsten யூஸ் பண்றாங்க. ரேடியேஷன் ஷீல்டு கூட tungsten வச்சு யூஸ் பண்றாங்க. போன் கிராக் ஆயிடுச்சுன்னா அந்த பர்டிகுலர் பார்ட் ஆஃப் போன் மட்டும் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு tungsten யூஸ் பண்றாங்க. இது மாதிரி டங்ஸ்டனோட யூசேஜ் நிறையவே இருக்கு. இது ரொம்ப ரேரா கிடைக்கக்கூடிய மெட்டல். இதோட அட்டாமிக் நம்பர் 74, குறியீடு W. 3410 degree செல்சியஸ்ல தான் இதை உருக்க முடியும். காரணம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது அவ்வளோ ஹார்டான மெட்டல். இப்பேற்பட்ட tungsten மெட்டலை உலகம் முழுக்க சப்ளை பண்ற நாடு எது தெரியுமா? சைனா தாங்க. Above 50% of tungsten supply பண்ற நாடு சைனா. சைனாக்கு அடுத்து யார் சப்ளை பண்றாங்கன்னா வியட்நாம், போர்ச்சுகல், ரஷ்யா, கனடா இந்த மாதிரி நிறைய நாடுகள் இருக்கு. இந்தியால எங்க கிடைக்குதுன்னா ராஜஸ்தான், கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ் இந்த 3 ஸ்டேட்லயும் கிடைக்குது. இந்தியால பெருசா எக்ஸ்போர்ட் பண்றதே இல்ல, இம்போர்ட் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். சோ மத்திய அரசு என்ன பண்ணாங்க, நம்ம நாட்டிலேயே tungsten தயாரிக்கலாமேன்னு யோசிச்சாங்க. சோ இந்தியால ஆராய்ச்சி பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு, tungsten எங்கெல்லாம் கிடைக்கும்னு. சோ மதுரையை செலக்ட் பண்ணி ஆராய்ச்சி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எட்டிமங்கலம், அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி இந்த மாதிரி கிராமத்துல tungsten எடுக்கலாம்னு முடிவு பண்ணாங்க. இந்த ப்ராஜெக்டை ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்துக்கு ஏலத்துல கொடுத்துட்டாங்க. 2015 ஏக்கர் சுத்தி வளைச்சு tungsten சுரங்கம் ஆரம்பிக்கலாம்னு முடிவு பண்ணாங்க. ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் வேதாந்தாவோட கிளை நிறுவனம். சுருக்கமா சொல்லணும்னா தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையோட ஹெட் தான் வேதாந்தா நிறுவனம். அதோட கிளை நிறுவனம் ஹிந்துஸ்தான் ஜிங்க் கிட்ட இந்த ப்ராஜெக்டை கொடுத்துட்டாங்க. ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் தான் உலகத்திலே ஜிங்க் அண்ட் சில்வர் எக்ஸ்ட்ராக்ட் பண்றதுல தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. மதுரையில மேலூர்ன்ற ஊர்ல மீனாட்சிபுரம் பகுதியில நாயக்கர்பட்டின்ற கிராமத்துல இந்த tungsten சுரங்கம் அமைச்சாங்கன்னா அதை சுத்தி இருக்க கிட்டத்தட்ட 9 கிராமங்கள் பாதிப்படையும். அந்த அரிட்டாப்பட்டி கிராமத்து பக்கத்துல தான் மதுரை அழகர் கோயில் இருக்கு. அப்படி சுரங்கம் அமைச்சா 20 அடியில பள்ளம் தோண்டணும். தோன்றப்ப கண்டிப்பா சுற்றுச்சூழல் பாதிப்படையும். அப்படி பள்ளம் தோண்டுனா அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி, மீனாட்சிபுரம் ஏரியாவே பாதிக்கப்படும். ஃபர்ஸ்ட் சுற்றுச்சூழல் பாதிப்புனா என்னென்ன வரும்னா அங்க இருக்க நீர்நிலைகள், மலைகள் எல்லாமே பாதிக்கப்படும். அங்க 22 ஏரிகளும் 200 சிறு குன்றுகளும் 3 தடுப்பணைகளும் இருக்கு. அங்க இருக்க காடுகள்ல மிக அரிதான தேவாங்கு முதலிய பறவைகளும் விலங்குகளும் நிறைய இருக்கு. விவசாயம் நல்லா செழிப்பா நடந்துட்டு இருக்கு. மலைகள்ல கழுகுமலை, தேன்கூடு மலை, ராமாயி மலை, கஞ்சமலை, நாட்டார் மலை, இந்த மாதிரி நிறைய மலைகள் இருக்கு. அங்க சுரங்கம் வந்து யூஸ் பண்ற கெமிக்கல்ஸ்னால கண்டிப்பா இது எல்லாமே பாதிக்கப்படும். மைனிங் பண்றப்ப சல்பேட் எக்ஸ்போஷன் ஒண்ணு தண்ணியில கலப்பாங்க. சோ அதை தண்ணியில கலந்தா தண்ணியோட pH level ரொம்ப கம்மியாயிடும். அப்படி pH level ரொம்ப கம்மியானா அது குடிக்கிற தண்ணியாவே இருக்காது. ரீசெண்டா 2022ல அந்த மீனாட்சிபுரம் ஏரியாவையும் அரிட்டாப்பட்டியும் பெஸ்ட் பயோடைவர்சிட்டி ஏரியாவா அறிவிச்சாங்க. அதாவது பல்லுயிர் மிக்க பாரம்பரிய ஸ்தலமா அறிவிச்சாங்க. மதுரை பாண்டிய நாடு. அப்படிப்பட்ட அந்த மதுரையில நம்ம தமிழர் மரபு, பண்பு, கலாச்சாரம் எல்லா குறிப்புகளும் ஏடுகள் எல்லாமே அங்க இருக்கு. பஞ்ச பாண்டவர் படுகைகள், தமிழ் பிராமி வட்டெழுத்துக்கள், கல்வெட்டுக்கள், சமண சிற்பங்கள், குடவரை கோயில்கள், இது மாதிரி நிறைய பொக்கிஷங்கள் அங்க காக்கப்பட்டுட்டு இருக்கு. இதெல்லாம் 2200 ஆண்டுகள் பழமையான நம்ம தமிழ் மரபுகள். தமிழ்நாட்டிலே முதல் முதலா அறிவிச்ச பல்லுயிர் பெருக்க பாரம்பரிய ஸ்தலம் மீனாட்சிபுரமும் அரிட்டாப்பட்டியும் தான். இப்படிதான் ஆப்பிரிக்கால tungsten சுரங்கம் வந்துச்சு. பக்கத்துல நீர்நிலை இருந்துச்சு. கொஞ்ச நாள் ஆக ஆக அந்த நீர்நிலையை காணாம போயிடுச்சு. சோ மதுரை மக்கள் இன்னமும் போராடிட்டு இருக்காங்க. இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் கைவிடும் வர இந்த போராட்டம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு கொஸ்டின் என்னன்னா, tungsten கடுமையான பாறைகள் மலைகளுக்கு கீழே தான் இருக்குன்றாங்க. இந்தியால தமிழ்நாட்டுல மட்டும்தான் கடுமையான பாறைகளும் மலைகளும் இருக்கா? எத்தனையோ இடத்துல இருக்கு. போன வாரம் சட்டசபையில கடுமையான விமர்சனம் போயிட்டு இருந்தப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் tungsten சுரங்கம் மதுரையில வந்தா நான் பதவியில இருக்க மாட்டேன்னு பகிரங்கமா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்ட் வந்ததும் மதுரையில எல்லாம் இனிப்பு கொடுத்து பட்டாசு வெடிச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. பட் இருந்தாலும் ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் கைவிடும் வரைக்கும் போராட்டம் நடத்துவோம்னு மக்கள் இன்னும் போராடிட்டு இருக்காங்க. சோ இனி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் வேணும்னா கண்டிப்பா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை மீட் பண்றேன். Thank you, bye.